الله أكبر، الله أكبر.
الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهدي الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, பெரியோர்களே, அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையால் கருணையால் அவனுடைய மார்க்கத்தை அறிந்து கொள்வதற்காக வேண்டி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாம் அனைவரையும் அவனுடைய ஆலயத்திலே அவன் குழும்பச் செய்திருக்கிறான். இந்த சமயத்திலே நாம் கேட்கக்கூடிய இறை செய்திகளை, வகி செய்திகளை நம்முடைய வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்தக்கூடிய நல்ல மக்களாக நாம் இருக்க வேண்டும். அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த உலக வாழ்க்கையை பற்றி நாம் வந்து புரிந்து கொள்ள வேண்டும். இந்த உலக வாழ்க்கை என்பது ஒரு வீணும் விளையாட்டும் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல சொல்றான். எப்படி அதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வர்ணிக்கிறான்னா, லைபுன் வஸீனத்துன்னு சொல்றான். லைபுன்னா விளையாட்டு திடல், வஸீனத்துன்னு சொன்னா கவர்ச்சின்னு அர்த்தம். அப்ப இந்த உலக வாழ்க்கை என்பதே ஒரு விளையாட்டு திடல் தான், ஒரு கவர்ச்சி பொருள் தான். இதுல நம்முடைய உள்ளங்களை வந்து ஈர்க்க சொல்லி நம்ம வந்து என்ன செஞ்சிடக்கூடாது, வழிகேட்டில் போயிடக்கூடாது. இந்த உலக வாழ்க்கையை நம்ம ரொம்ப கவனமாக கையாள வேண்டும். ரொம்ப எச்சரிக்கை உணர்வோடு இந்த உலகத்துல வாழ வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு ரொம்ப அழகிய முறையில் பல தத்துவங்களை சொல்லியிருக்கிறாங்க. நாம் இந்த உலகத்தை புரிந்து கொண்டால்தான் இந்த உலகத்தை நம்மால் வெல்ல முடியும். யார் இந்த உலகத்தை புரிந்து கொள்வதில் தவறிழைக்கிறார்களோ அவர்கள் இந்த துன்யாவில் தோத்துருவாங்க. அப்ப நாம நினைக்கலாம், தோற்பவர்கள் என்றால் யார்? பணங்காசு இல்லாதவங்க, ஏழைக்கு தான் இந்த வாழ்க்கையில தோத்து போறாங்க. வசதி உள்ளவங்க நல்லா வாழ்றாங்க, அவங்க ஜெயிச்சிட்டாங்க நம்ம நினைக்கிறோம். கிடையாது. வசதி உள்ளவர்களுக்குத்தான் இந்த உலக வாழ்க்கை மிகவும் ஆபத்தானது. ஏன்னா அண்ணனார் பெருமகனார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினாங்க, இன்ன துன்யா ஹுல்வத்துன் வ ஹலீரத்துன். இந்த உலகம் இருக்கிறதே ஹுல்வத்துன், ஹல்வான்னு சொல்றாங்க. ஹல்வா நம்ம தமிழ்ல சொல்றோம் இல்லையா, அந்த அல்வா என்ற சொல்ல இந்த ஹுல்வத்துன் என்ற சொல்ல தான் வந்தது. ஹுல்வத்துன் வ ஹலீரத்துன், இனிமையானது, பசுமையானது. இன்னல்லா தஆலா முஸ்தக்லிஃபுக்கும் ஃபீஹா, அல்லாஹ் உங்களை இந்த உலகத்தில் படைத்து கண்காணிக்கிறான். ஃபயன்துர கைஃப தஅமலூன், நீங்கள் இந்த உலகத்தில் எவ்வாறு செயலாற்றுகிறீர்கள் என்பதை அல்லாஹ் உங்களை கண்காணிக்கிறான். ஃபத்தகு துன்யா வத்தகு நிசா, இந்த உலகத்தை பயந்து கொள்ளுங்கள், பெண்களை பயந்து கொள்ளுங்கள்.
அல்லாஹ் இந்த உலகத்தை பற்றி எப்படி நமக்கு வர்ணிக்கிறான்? இந்த உலகம் ரொம்ப இனிமையா இருக்கும், வாழ்வதற்கு சுகமா இருக்கும். அதுக்குத்தான் உதாரணத்தை ரசூலா இனிப்பை கொண்டு வந்து சொல்லியிருக்கிறாங்க. இனிப்பை நம்ம சாப்பிட்றதுக்கு யாராச்சும் விருப்பமா? நம்ம கூட கேட்போம் இல்லையா, கரும்பு தின்ன கூலி கொடுத்தா நமக்கு ஒரு பழமொழிக்கு சொல்லுவோம், கரும்பு தின்ன கூலியான. அந்த மாதிரி இந்த உலகம் என்பது காசு பணம் உள்ளவங்களுக்கு ரொம்ப சொர்க்கச்சோலை, பசுமையான ஒரு இடம், வாழ்வதற்கு இதமான ஒரு இடம். எதற்கு அல்லாஹ் கொடுத்திருக்கிறான்? நீங்க எப்படி நடக்க போறீங்க, அதுக்கு தான் அந்த வாழ்க்கை. மேல அல்லாஹ் நம்மளை உட்கார்ந்து கண்காணிச்சிட்டு இருக்கிறான். ஃபயன்துர கைஃப தாமலூன், நீங்கள் எவ்வாறு வாழ்கிறீர்கள் என்பதை அவன் கவனித்துக் கொண்டிருக்கிறான். சொல்லிட்டு ஃபத்தக்கு துன்யா வத்தக்கு நிசா, உலகத்தை பயந்து வாழ், பெண்கள் விஷயத்துல எச்சரிக்கையாக இரு. இது ரெண்டுமே நம்மளை வந்து கவுத்தக்கூடியது. காசு பணம் வந்தவனும் சரி கெட்டு போயிடுறான், காசு பணம் இல்லாதவனும் துன்யால சீரழிஞ்சு போறான். அப்ப இந்த உலக வாழ்க்கையில நம்ம ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதை இஸ்லாம் நமக்கு வலியுறுத்தி சொல்கிறது. எந்த அளவுக்கு வலியுறுத்தி இஸ்லாம் நமக்கு அது போதனை செய்கிறது என்று சொன்னால், ஒரு முறை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து பாயில படுத்து கிடக்கிறாங்க. பாயில படுத்து கிடக்கும் பொழுது அப்ப அங்க ஒரு சஹாபி வரார். சில சஹாபாக்கள் வந்து அல்லாஹ்வுடைய தூதரு, நீங்க ஏன் இந்த பாயில படுத்து கிடக்குறீங்க? ஏன்னா அதனால ரசூலுல்லாஹி முதுவெல்லாம் ஒரே அச்சம் விழுந்து தழும்புகளாக இருக்கு. நாங்க உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு பாயை ஏற்பாடு செஞ்சு கொடுக்கட்டுமா, அதுல படுத்துக்கிறீங்களா அப்படின்னு சஹாபாக்கள் ஒரு பெட்டை ஏற்பாடு பண்ணி கொடுக்குறோம், நீங்க படுக்கிறீங்களான்னு கேட்குறாங்க. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, மாலி வலி துன்யா, எனக்கும் இந்த உலகத்திற்கு என்ன சம்பந்தம்? இந்த உலகத்தில் நான் ஒரு பயணியை போன்று வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். இந்த உலகத்தில் நான் எப்படி வாழ்றேன்? ஒரு பயணியை போன்று வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் சொல்லிட்டு ரசூலா சொன்னாங்க, சும்மா ராக சும்ம தரக்காகா, கொஞ்ச நேரம் அந்த ஓய்வு எடுத்து விட்டு நான் அங்கிருந்து கிளம்பக்கூடிய ஒரு பயணி. அதுபோல ரசூல்லா சொல்றாங்க, இந்த உலக வாழ்க்கை என்பது எனக்கு ஒரு பயணக்கூடம். ஒரு பயணி ஒரு பயணம் ரொம்ப ஒரு நீண்ட தொலைவுக்கு பயணம் செஞ்சு போறான். போற வழியில களைப்பு வந்துருச்சு. சற்று வாகனத்தை இளைப்பாறுவதற்காக அவன் கட்டி விட்டுட்டு அவரும் கொஞ்சம் இளைப்பாறி விட்டுட்டு என்ன செய்வாரு, ஓய்வு தெளிந்த பிறகு களைப்பு தீர்ந்த பிறகு திரும்ப கிளம்பி போவார். அதுதான் இந்த உலக வாழ்க்கை. அதனால தான் ரசூலா சொன்னாங்க, அத்துன்யா சிஜினுல் மூமின் வ ஜன்னத்துல் காஃபிர். இந்த உலகம் என்பது சொர்க்கச்சோலை. யாருக்கு? காஃபிர்களுக்கு. நமக்கு என்ன? துன்யா சிஜினுல் மூமின், நமக்கெல்லாம் சிறைச்சாலை. நமக்கு இந்த உலகத்தில் நமக்கு கையங்காலம் சுதந்திரமா இருக்கு, நம்மளை யாரும் கட்டி போடலாம், நம்மளை யார் தட்டி கேட்க போறான்னு நினைக்க கூடாது. நம்மளது தான் பணம் காசு இருக்கு, நம்மளோட அதிகாரம் இருக்கு, ஆணவம் இருக்கு. நம்ம கையை சுடக்குனா நம்ம இடத்துல ஏன் கேட்பதற்கு ஆயிரம் பேர் வந்து நிற்பான் என்ற மமதையில் உலகத்தில் வாழாதே. உனக்கு இந்த வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் ஒரு சிறை கூடம். ஒரு ஜெயில இருக்கிறவங்களுக்கு எப்படி மனநிலை இருக்கும்? மணி அடிச்சா சோறு, காலையில ஆறு மணிக்கெல்லாம் வந்துடும் அச்சடிச்சு சோறு, சாயங்காலம் ஆறு மணிக்கெல்லாம் படுக்க போயிடணும். நினைச்ச இடத்துக்கு சுத்த முடியாது, நினைச்சதை தின்ன முடியாது, நினைச்சதை உடுத்த முடியாது. உண்மையான ஜெயில.
எப்படி ஜெயில கட்டுப்பாடுகள் நிறைந்த வாழ்க்கை நமக்கு வழங்கப்படுமோ அது போல உனக்கு நீயே கட்டுப்படுத்திக்கொள் உன் வாழ்க்கையை. அல்லது ஹலக்கல் மௌத்த வல் ஹயாத்தல் யபுலுக்கும் ஐயுக்கும் ஹசன் அமலா. உங்களிலே அழகிய செயலுக்குரியவர் யார் என்பதை பரிசோதிப்பதற்குத்தான் அல்லாஹ் உங்களுக்கு வாழ்க்கையும் மரணத்தையும் வழங்கியிருக்கிறான். எதற்கு இந்த வாழ்க்கையை கொடுத்திருக்கிறாங்க நீ நினைக்கிறீங்க? நீங்க சும்மா வெறுமனமா அல்லாஹ் நமக்கு இந்த வாழ்க்கையை கொடுத்துட்டானா? பொழுதுபோக்குவதற்கு இந்த வாழ்க்கையா? வீணடிப்பதற்கு இந்த வாழ்க்கையா? கிடையாது. எத்துவல் மையத்த சலாசா, ஒரு மையத்தை மூன்று விவகாரங்கள் காரியங்கள் அவனை பின்தொடர்கிறது. அல்லாஹ் சொன்னாங்க, எர்ஜு இஸ்னானி, இரண்டு விஷயங்கள் அவனை விட்டு கிளம்பி வந்துவிடும். ஓ எபுக்கா வாகிதன், ஒன்று மட்டும் அவனும் தங்கி இருக்கும். ஒரு மையத்தை தூக்கிட்டு போகும் பொழுது மூணு பேர் பின்னாடி போவாங்களாம். அப்ப தூக்கிட்டு போகும்போது எர்ஜு இஸ்னானி, ரெண்டு பேர் வெளியே வந்துருவாங்க. ஓ எபுக்கா வாஹிதன், ஒருத்தர் மட்டும் தங்கி இருப்பாரு. அந்த ரெண்டு பேர் யாரு? மூணு பேர் யாரு? ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அஹ்லுஹு ஓ மாலுஹு ஓ அமலுஹு. அஹ்லுஹு அவன் குடும்பம் அவனை தூக்கிட்டு போகும். இருக்கிற வரைக்கும் தான் அப்துல் காதர் முஸ்தபா என்று பெயர் வைத்து அழைப்பார்கள். இறந்து போனா அவருக்கு பேர் என்ன? மையத். எப்பங்க மையத்தை எடுக்க போறோம்? மணியாச்சு. ஆளுங்கிட்ட தான் சொல்லிட்டீங்களா? குழி வெட்ட ஆள்கிட்ட சொல்லிட்டீங்களா? சொந்தக்காரங்களாம் ஊர்ல இருந்து வந்துருவாங்களா? மணி ஆறாயிருச்சு எட்டாயிருச்சு, தூக்குங்க, வாட வரப்போகுது. மையத்து நமக்கு பேர் என்ன? மையத். மூணு பேர் வருவாங்க. சொந்தக்காரன் வருவான், அவனுடைய சொத்து பத்து வரும், இறுதியாக அவன் சேர்த்து வைத்த நல்லது கெட்டது வருன்றாங்க ரசூல்லா. மையத்தாங்குழியில வந்து நம்மளை அடக்கிட்டு ரெண்டு பேரும் திரும்பிடுவாங்க. வீட்டுக்கு வந்த உடனே முதல் பேச்சுவார்த்தை என்ன? வாப்பா எவ்வளவு சொத்து சேர்த்து வச்சிருக்கிறார், யார் யாருக்கெல்லாம் கடன் கொடுக்கணும், எவ்வளோ போக நமக்கு எவ்வளோ மீதம் இருக்கும், இந்த பேச்சுவார்த்தை அங்கே நடக்கும். நம்மளை விட்டு வந்த சொந்தம் அவங்க வேலையை பார்க்க போயிடுவாங்க. நம்ம புள்ள குட்டிங்களை அவங்க சொத்தை பிரிக்கிற வேலையை பார்ப்பாங்க. நம்ம கூட வந்து நிற்கிறது யாரு? எபுக்கா வாஹிதுன் அமலுஹு, நீங்கள் செய்த அமல் தான், நீங்க செய்த நல்லது கெட்டதான் உங்க கூட வரப்போகுது, வேற எதுவுமே வராதுங்க. இந்த உலகத்துல எவ்வளவு பெரிய சீமானாக, எவ்வளவு பெரிய லட்சாதிபதியாக, கோடீஸ்வரனாக இந்த உலகத்தில் நீங்கள் வாழ்ந்தாலும் உங்க கூட வரப்போறது என்னவோ நீங்கள் செய்த நல்லது கெட்டது தான். அதனால தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவா நமக்கு உபதேசம் செஞ்சாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள்லாம் எப்படி வாழ்ந்தாங்க என்பதை சற்று நம்ம வந்து சீர்தூக்கி பார்க்கணும். அவங்களுடைய வாழ்க்கையும் நம்முடைய வாழ்க்கையும் ஒரே மாதிரி இருக்கதா நாம நினைக்கிறோம். நாம என்னவோ படக்கூடிய கஷ்டத்தையும் நாம சந்திக்கக்கூடிய வறுமையெல்லாம் நமக்கு பூத கண்ணாடி வச்சு பார்த்து உலகத்தில் அல்லாஹ் நமக்கு மட்டும்தான் சோதனை கொடுத்துருக்கான், மற்ற உலகத்தில் எல்லாருமே நல்லா இருக்கிறான், அல்லாஹ் நம்மளை மட்டும்தான் நைய புடைக்கிறான், நம்ம தான் கஷ்டப்படுறோம், மற்றவங்கெல்லாம் சந்தோஷமா வாழ்றாங்க அப்படின்னு ஒரு கற்பனையில நம்ம அல்லாவை வந்து என்ன செய்யறோம், நொந்து கொள்றோம். ஆனா நம்முடைய கஷ்டமும் நம்முடைய வறுமையும் நம்முடைய சிரமமும் நம்முடைய துக்கமும் அல்லாஹ்வுடைய தூதரோட ஒப்பிட்டு பார்த்தால், ரசூலுல்லாஹ் கேட்டாங்க, யா அல்லாஹ் எனக்கு வந்து ரிசக்க கொடு, அல்லாஹுமே இஜால ரிஸ்க ஆலி முஹம்மதின் கூத்தன், யா அல்லாஹ் முகமது முகமதுடைய குடும்பத்தாருக்கு ரிசக்க கொடு யா அல்லாஹ்.
உலகத்திற்கு அருட்கொடையாக அனுப்பப்பட்ட அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க ஒருத்தங்களுக்கு துவா செஞ்சு அவர் செல்வ சீமான ஆயிடுறாரு. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக ஹுதா வ துக்கா வல் அஃபாஃப வல் கினா. அனஸ் ரலியல்லாஹு அவருடைய தாயார் ரசூலுல்லாஹ்ட்ட அழைத்து வந்து அல்லாஹ்வுடைய தூதரே, என் மகனுக்காண்டி நீங்க வந்து துவா செய்யுங்க. ஏன்னா பத்து வருஷம் ஊழியம் செஞ்சார். யாரு? அனஸ் அவர்கள் ரசூலுல்லாஹ்ட்ட பத்து வருஷம் ஊழியம் செஞ்சாங்க. நீங்க வந்து என் பிள்ளைக்காண்டி துவா செய்யுங்கன்னு கேட்கும் பொழுது அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்குல் ஹுதா வ துக்கா வல் அஃபாஃப வ கினா, யாரெல்லாம் நேர்வழியும் இறையச்சத்தையும் கற்பொழுக்கத்தையும் காசு பணத்தையும் அனசுக்கு வழங்குன்னு கேட்டாங்க. ரசூலுல்லாஹி மௌத்துக்கு பிறகு மதினா மாநகரத்திலே மிகப்பெரிய செல்வந்தர் அனஸ் ரலியல்லாஹு தான் இருந்தாங்க. சின்ன பிள்ளையில ரசூலுல்லாஹ்வுக்கு போய் இந்த மாதிரி சின்ன பிள்ளையா இருக்கும்போது ரசூலுல்லாஹ்வுக்கு தண்ணி அள்ளி கொடுக்க, வெண்ணி அள்ளி கொடுக்க, ரசூலுல்லாஹ் கூடவே இருந்து ஒரு கடைக்கு போயிட்டு வர, இப்படி ஏவன வேலையை செஞ்சாங்க இல்லையா? அந்த வேலை செஞ்ச அனஸ் பிற்காலத்தில் மிகப்பெரிய கோடீஸ்வர். இப்படிப்பட்ட அல்லாஹ்வுடைய தூதருடைய துவாக்கு அவ்வளவு மகத்துவம் இருக்கு. அல்லாஹ்வுடைய தூதருடைய துவா நமக்கு கிடைக்காதான்னு அந்த சமூகமே ஏங்கியது. அல்லாஹ்வுடைய ரசூல் தான் குடும்பத்துக்கு துவா செய்யறாங்க. அல்லாஹும்ம இஜால் ரிஸ்க் ஆலி முஹம்மதின் கூத்தன், யா அல்லாஹ் என் குடும்பத்துக்கு உணவு கொடுன்னு கேட்கிறாங்க. ஆனா அல்லாஹ்வுடைய தூதரை அல்லாஹ் வதைக்கிறான். வறுமையில அல்லாஹ்வுடைய தூதரை முழுகச் செய்கிறான். எந்த அளவுக்கு உருவா கேட்கிறார் ஆயிஷா நாயகி இடத்துல, தன்னுடைய சகோதரி மகன் உருவா மிகப்பெரிய தாபி அவர், நீங்க உங்க வாழ்க்கையை எப்படிதான் வாழ்ந்து கழித்தீர்கள்? அப்ப அவங்க சொல்லுவாங்க, நாங்க ஒரு பிறைய பார்ப்போம், மறு பிறைய பார்ப்போம், அதுக்கு உள்ள பிறைய பார்ப்போம், எங்க வீட்டுல அடுப்பு எரியாது. எப்படி குடும்பம் நடத்துறீங்க? அல்ல அஸ்வதானி, ரெண்டு கருப்பு பொருட்கள், அத்தமரு ஒல் மாவு, ஒன்னு பேரிச்சம்பழம், ஒன்னு தண்ணி. இதுதாங்க ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கையில பெரும்பான்மையான உணவு பகுதி. சில நேரங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய அன்சாரி தோழர்கள் ஏதாவது கொஞ்சம் உணவை கொடுத்து விட்டாங்கன்னா பாலகில கொடுத்து விடுவாங்க. அதை வாங்கி தங்களுடைய வயிற்றை நனைத்துக் கொள்வார்கள். ரசூலுல்லாஹ்வுடைய உணவே அதுதாங்க. ரசூலுல்லாஹ்வுடைய உணவே அதுதான். பேரிச்சம்பழம் தண்ணி. மூணு மாசம் ஆனாலும் அடுப்பு எரியாது. அப்ப எப்படி அவங்க வாழ்ந்தாங்க? இந்த ரெண்டு பொருள் தான். சில நேரங்களில் ரொட்டி சுட்டு சாப்பிடுவாங்க. அதையும் சொல்றார் ஒரு சஹாபி, எப்படி அல்லாஹ்வுடைய தூதருடைய உணவு பழக்கம் இருந்ததுன்னா, தொழி நீக்கப்படாத கோதுமையை என்ன செய்வாங்க, இடிப்பாங்க. நம்ம அரிசியை உலக்கைய வச்சு இடிக்கிறாங்க இல்லையா, அம்மியில வச்சு, அந்த மாதிரி கோதுமையை இடிச்சு அதை கையா கையில எடுத்து ஊதி அதை தண்ணியில குழைச்சி சாப்பிடுவாங்க. அதை அவங்க ஜல்லடையை வச்சு கூட சலிக்க மாட்டாங்க. அப்ப சஹாபாக்கள் கேட்குறாங்க, ஏன் ஜல்லடையை வச்சு சலிச்சா என்ன? ரசூலுல்லாஹ் ஜல்லடையை பார்த்ததே கிடையாது. எப்போ அல்லாஹ்வுடைய தூதரை அல்லாஹ் நபியாக அனுப்பினானோ அது வரைக்கும் அவங்க பெரிய பணக்காரங்க, பெரிய செல்வ சீமான் அல்லாஹ்வுடைய தூதர். எப்ப இஸ்லாத்தை சொல்வதற்கு சமூகத்தில் தன்னை நபி என்று அறிமுகப்படுத்தி கொண்டாரோ அன்னையிலிருந்து மௌத்தா போற வரைக்கும் ரசூலுல்லாஹ் ஜல்லடையே பார்த்ததில்லை. ஜல்லடையில சலிச்ச ரொட்டியை சாப்பிட்டது இல்லை, சுட்டும் சாப்பிட்டது கிடையாது. தண்ணியை ஊத்தி குழைச்சி தான் சாப்பிட்டுருக்கிறாங்க.
ஒரு முறை அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு வந்து ஒரு விருந்துக்கு அழைக்கப்படுறாங்க. ஒரு பக்கமா போறாரு, வாங்க அபு ஹுரைரா அவர்களே, பொரிச்ச கறி இருக்கு, சாப்பிட்டுட்டு போங்க. அவர் சொல்றாரு, பொரிச்ச கறியை நான் சாப்பிட மாட்டேன். ஏன் தெரியுமா? அபா மறுத்தார், ஐயா குல உண்ணுவதற்கு. அல்லாஹ்வுடைய தூதர் மரணிக்கிற வரைக்கும் பொரிச்ச கறியை கண்ணால கூட பார்த்ததில்லை. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொரிச்ச கறியை கண்ணால கூட பார்த்தது கிடையாது, சாப்பிட்டதே இல்லை. அவ்வளவு ஏழ்மை கஷ்டத்துல இருந்தாங்க. ரசூலுல்லாஹ்வுடைய மௌத்துக்கு பிறகு உங்க மனைவி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா என்ன செய்யறாங்க? ரசூலுல்லாஹ்வுடைய ஒரு துண்டையும் ஒரு வேட்டியையும் எடுத்து காட்டுறாங்க. இதுதான் அல்லாஹ்வுடைய தூதர் மரணிக்கும் பொழுது விட்டு சென்ற ஆடை. ஒரு வேட்டி ஒரு சட்டை, நம்மள மாதிரி சட்டை இல்ல, போர்வை தான் சட்டை. இதை தான் விட்டுட்டு போனாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்படிதான் ரசூலுல்லாஹ் வாழ்ந்தார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் பல நேரம் பசி மயக்கம், அவங்களுக்கு உண்ண உணவு இருக்காது. ஒரு முறை அபூபக்கர் உமர் ரலியல்லாஹு வந்து வெளியில இரவு நேரத்துல வெளியில வராங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த நேரத்துல வராங்க. அப்ப ரசூலுல்லாஹ் கேட்குறாங்க, மாஹ்ரஜகுமா மின் புயூத்திக்குமா, இந்த நேரத்துல ஏன் வெளியே வந்தீங்க? அப்ப அவர் சொல்றாங்க, அல்ஜூ யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதரே, பசிதான் எங்களை வெளியே வர வர வைத்தது. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, வல்லதி நஃப்ஸி பியதிஹி, நானும் பசியால தான் வெளியில தூக்க வராம வந்துட்டேன். எங்க ஒரு பேச்சுக்கு நம்ம எனக்கு பசிதாங்கன்னு சொல்லி சமாதானமும் சொல்லக்கூடாது இல்லையா? அல்லாஹ் மீது ஆணையிட்டு சொல்றாங்க, பசிதான் என்னையும் வெளியேற்றியது. சரி வாங்க, நம்ம அன்சாரி தோழர் வீட்டுக்கு சாப்பிட போனோம். ரசூலா கூட்டிட்டு போறாங்க. போனா அந்த நேரத்தில் அந்த வீட்டில் அந்த சாபி இல்லை. எங்கம்மா அவங்க வீட்டுக்காரு? ப வயலுக்கு போயிருக்கிறாரு தண்ணி இறைக்க. அப்போ வீட்டுக்குள்ளே இருக்கும் பொழுது அவங்க உட்கார வைக்கிறாங்க. மரஹபன் வஹலா வ நல்வருக அகலன் வ சஹலன் மரஹபா என்று இன்னைக்கு அரபிகள் வந்து வீட்டுக்குள்ள நுழைஞ்சு அதான் சொல்லுவாங்க, welcome வருக வருக என்று சொல்லக்கூடிய பழக்கம். அப்போ அந்த நேரத்தில் அந்த சஹாபி வராரு. அவர் யாரு? அபு அய்யூப் அல் அன்சாரி என்ற சஹாபி. அவரை பார்த்த உடனே ரசூலா பார்த்த உடனே மகிழ்ச்சி தாங்கலை. வாங்க வாங்க, இன்னைக்கு என் வீட்டுக்கு மிகப்பெரிய சிறந்த விருந்தாளி வந்திருக்கிறாங்க சொல்லிவிட்டு அவர் வீட்டில் இருந்த அந்த ஈச்சங்கொலை இருக்குல்ல, பேரித்தம்பழம் கொலையை கொண்டு வந்து ரசூலாக்கு வைக்கிறாங்க. சாப்பிடுங்க யாரை சொல்லலாம், சாப்பிடுங்க, வயிறார சாப்பிடுங்க. அது சாப்பிட்டுட்டு இருக்கும் பொழுது கத்தி எடுக்கிறாரு, ஒரு ஆட்டுக்குட்டியை போய் அறுக்கலான்ட்டு. ரசூலா சொல்றாங்க, ஈயாக்கம் உன்னை எச்சரிக்கிறேன், ஆட்டுக்குட்டியா அறுத்துடாத, ஆட்டை வேணா அறுத்துட்டு வா. ஒரு ஆட்டை அறுத்து கொண்டு வந்து ரசூலாவுக்கு உணவு படைக்கப்படுகிறது. மூணு பேர் இருக்கிறாங்க, ரசூல்லா, அபுபக்கர், உமர், மூன்று பேர் இருக்கிறாங்க. இப்போ நல்லா வயிறு நிறைய சாப்பிட்றாங்க. சாப்பிட்டு முடிச்சிட்டு ரசூலா சொன்னாங்க, ஓ சுவாலோன ஹாதன ஐம், இந்த அருட்கொடையை பற்றி மறுமையில் நீங்கள் விசாரிக்கப்படுவீர்கள். பசியோடு நீங்க வெளியே ரெண்டு பேர் வந்தீங்க, பசியோட வந்த உங்களுக்கு அல்லாஹ் பசி தீரக்கூடிய அளவுக்கு உணவை கொடுத்திருக்கிறான். இதை பற்றி மறுமையில நீங்கள் கேள்வி கேட்கப்படுவீங்க.
இப்ப அன்புக்குரிய சகோதரர்களே, நம்முடைய வறுமை, நம்முடைய கஷ்டம் இதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. ரசூலுல்லாஹ் பல நேரங்கள் பேரிச்சம்பழம் இல்லாம கஷ்டப்பட்டிருக்கிறாங்க. பச்சை தண்ணியை குடிப்பாங்க, வீட்டுக்கு வருவாங்க, ஏதாச்சும் இருக்காண்டா கேட்பாங்க. இருந்தா உணவு, பேரிச்சம்பழம் இல்லை சின்ன கோதுமை, இல்லையா அன்னைக்கு நோன்பு. இப்படிதான் அவங்க வாழ்க்கை முழுவதும் கழிந்தது, இப்படிதான் கழிந்தது. இல்ல அல்லாஹும்ம லா ஆயிஷா இல்லா ஆயிஷுல் ஆகர், யாரெல்லாம் மறுமை வாழ்க்கையை தவிர வேற வாழ்க்கையே இல்லை. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை பார்த்து அந்த மக்கள் எல்லாம் சொல்றாங்க, மறுமை வாழ்க்கையை தவிர வேற வாழ்க்கை இல்லை அல்லாஹ்வுடைய தூதரே ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. ஒரு முறை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, எனக்கு பின்னால் இன்ன மிம்மா அகாஃபு அலைக்கும் மிம்பாதி, எனக்கு பின்னால் உங்கள் விஷயத்தை நான் அஞ்சுவதெல்லாம் அல்லாஹ்வுடைய அருட்கொடை அல்லாஹ் உங்களுக்கு அப்படியே மா இஃப்தவு அலைக்கும், உங்களுக்கு அல்லாஹ் திறந்து விடுகிறான். எதை திறந்து விடுகிறான்? அவனுடைய அருட்கொடையை, மின் சஹரத்தி, அவனுடைய அருட்கொடையும் ஜீனத்திஹா, அதனுடைய அலங்காரத்தையும் அல்லாஹ் உங்களுக்கு வாரி இறைத்து விட்டான். அதனால தான் நீங்க வழிகட்டு போயிருங்களோ நான் பயப்படுறேன். என்ன விஷயத்துல உங்க குறித்து நான் அஞ்சுகிறேன் பயப்படுறேன்னா, இப்ப கஷ்டப்படுறீங்க, வறுமையில இருக்கீங்க, ஒருவேளை சோத்து சோத்துக்கே நீங்க வந்து ரொம்ப சிரமப்படுறீங்க, அது இல்லை என்னுடைய வருத்தம். நாளைக்கு அல்லாஹ் அவனுடைய அருள் வாசலை திறந்து விட்டு உங்களை எல்லாம் செல்வ சீமான ஆக்கிடுவானே, அப்ப நீங்க வழிகேட்டில் போயிருவீங்களா தான் நான் பயப்படுறேன். அதுதான் இன்னைக்கு அரபிகளோட நிலைமை. இன்னைக்கு எந்த அரபியாவது ரசூலா காலத்துல வாழ்ந்த மாதிரி வறுமையில வாழ்றாங்களா? எந்த அரபியாவது சோத்துக்கு கஷ்டப்படுற அரபி இருக்கிறாரா? பேரிச்சம்பழத்தை தின்னுட்டு சாப்பிட்ற அரபி எத்தனை பேர்? இன்னைக்கு அரபு நாட்டுடைய வணிகத்தை வைத்து தான் உலகமே வாழுது. யாரை அல்லாஹ் நேசிக்கிறானோ, அல்லாஹ் யார் மீது விருப்பம் கொள்கிறானோ, யாரை பொருந்தி கொள்வதற்கு அல்லாஹ் முடிவெடுத்து விட்டானோ அவர்களுக்குத்தான் வறுமையும் கஷ்டத்தையும் மிகப்பெரிய நெருக்கடியும் அல்லாஹ் தருவான். அவருடைய ஈமானை தட்டி பார்ப்பதற்கு அல்லது ஹலக்கல் மௌத்த வல் ஹயாத்த லியப்லுவக்கும் ஐயக்கும் ஆசனாமலா, உங்களிலே அழகிய செயலுக்குரியவர் யார், தீய காரியங்களுக்கு உரியவர் யார் என்பதை சோதிப்பதற்கு தான் இந்த வாழ்க்கையை தவிர வேறு எதுக்குமே இல்லை. அல்லாஹ்வுக்காக இந்த உலகத்தில் தியாகம் செய்யக்கூடிய மனநிலையை படைத்தவர்களாக இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி பெறக்கூடிய நல்ல மக்களாக எல்லாம் அல்ல இறைவன் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிய வேண்டும் என்று கூறியவனாக இருக்கிறதாவான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.